ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. கடன் வாங்கி பண்ணாதீங்க. கடன் சுமைகள் அதிகமாக தான் இருக்கும். என்ன அப்படின்னா நீங்கள் அதை தவிர்ப்பது சிறப்பு. இப்போ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா எல்லா காலகட்டமும் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இப்போ நெருக்கடியான காலகட்டத்தில் தான் அதிக வாய்ப்புகள் வராமல் நீங்கள் யோசிப்பீங்க. அது மாதிரி கிடையவே கிடையாது. கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இந்த மாதம் நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்க ரொம்ப சிறப்பு. லாபங்கள் வரும். அதுக்காக கடனை வாங்கி நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், கடன் வாங்கி போட்டு அடுத்த மாதம் நான் எடுத்து கொடுத்துருவேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்புகள் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்? எதை உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. தொழிலில் லாபங்கள் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதேமாதிரி வர்ற காசை